நீங்கள் உங்கள் முன் சென்றவர்களின் வழியை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழ பின்பற்றுவீர்கள் என்று நபிகளார் எச்சரித்தார்கள். சஹாபாக்கள் யாருடைய வழி என்று கேட்கப்பட்ட போது யூத கிறிஸ்தவர்களுடைய வழி என்று சொன்னார்கள். இன்று அதுதான் சகோதரி நடந்து கொண்டிருக்குது. மாடர்ன் முஸ்லிம்கள், இப்போது வாழக்கூடிய முஸ்லிம்கள் பலரும் இந்த யூதர்களுடைய வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சூரத்தில் பக்கரால எவ்வளோ இடங்கள்ல அல்லாஹ் எச்சரிக்கிறான் யூதர்களை. ஆனால் அவங்களுடைய வழியை தான் இன்று மாடர்ன் முஸ்லிம்கள் பயன் அதை வந்து பின்பற்றுறாங்க. பிறகு எப்படி அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் சொல்லுங்கள்? எப்படி யூதர்கள் மீது அல்லாஹ் இழி- இழிவை சாட்டினானோ அவர்கள் செய்த குற்றங்களின் காரணமாக, அதே போன்று இது முஸ்லிம் உம்மத்துக்கு மீது ஒரு எதிரிகளின் அடக்குமுறை இருக்கத்தான் செய்கிறது.
ஸோ இங்கே வந்து இஹ்பித்து என்ற வார்த்தை வந்து பன்மை வடிவில் வந்திருக்குங்க, ப்ளூரலில் வந்திருக்கு இல்லையா?
இழிவுபடுத்தப்படுகிறார்கள் முஸ்லிம்கள். ஏன் என்று பாத்தீங்களா, சூரத்துல் பக்கரால பனி இஸ்ராயலை பற்றி அவங்களுடைய நடத்தை பற்றி அல்லாஹ் எவ்வளவோ சொல்கிறான், அதை தவறு என்று கண்டிக்கிறான்.
மூன்று அல்லது அதற்கு மேற்பட்டவர் மேற்பட்டவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இது இப்லீஸ், ஷைத்தான் உட்பட மூன்று பேரை குறிக்கிறது.
ஆனால் நவீன முஸ்லிம்கள் அதே தவறுகளை, இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் முஸ்லிம்களை அப்படியே அவங்களை காப்பி காப்பி பண்றாங்க, அதே தவறுகளை ரிப்பீட் பண்றாங்க.
அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இப்லீஸ், இந்த மூன்று நபர்களையும் குறிக்கிறது. அல்லாஹ் வந்து அவர்கள் மூவரையும் பூமிக்கு தரை இறங்க சொல்கிறான்.
பனி இஸ்ராயல்களை உம்மியீன்கள் என்று அழைக்கப்பட்டது.
உங்களில் சிலர் மற்றவர்களுக்கு பகைவர்களாக இருப்பார்களும் என்று சொல்கிறான்.
அதாவது அவங்க தீனுடைய உண்மையான அறிவு இல்லாமல் வெறும் கற்பனைகளில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள்.
இதிலிருந்து மூன்று விதமான பகைமைகள் என நம்ம புரிந்து கொள்ள முடியுது. முதலாவது, ஆண்கள் பெண்களை வெறுப்பார்கள், பகைவர்களாக பார்ப்பார்கள்.
இன்று நமக்கும் முஸ்லிம்களும் பார்க்கலாம் இல்லைங்களா?
இரண்டாவது, பெண்கள் ஆண்களை வெறுப்பார்கள், பகைவர்களாக பார்ப்பார்கள்.
இன்றைக்கு ஃபஜர் தொழு, நாளைக்கு பணம் வரும் என்ற நிலைக்கு சென்று விட்டோம்.
மூன்றாவது, ஷைத்தான் இந்த இரண்டு நபர்களுக்கும் பகைவனாக இருக்கிறான், ஆண்களுக்கும் பெண்களுக்கும்.
நிறைய இமெயில்கள் அப்படி வருவதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய ஆதாரத்தன்மையை கூட செக் பண்ணாம அப்படியே அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
ஸோ இன்றைய சமூக நீதியில், அதாவது சோஷியாலஜியில் மற்றும் வரலாற்றிலேயே நாம் ஒரு சமூக பிரச்சனையை பார்க்கிறோம், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்து எவ்வளவுதான் அல்லாஹ் அருட்கொடைகளை அருளினாலும் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியாத தன்மை.
ஒரு ஆண் ஆதிக்க மனோநிலை, மேல் சாவினிசம் என்று சொல்லுவாங்க.
பனி இஸ்ராயல்கள் நிறைய அருட்கொடைகளை பெற்றார்கள்.
ஆண்கள் தான் எல்லாவற்றையும் பெற தகுதியானவர்கள், பெண்கள் எதற்கும் தகுதியற்றவர்கள் என்று எண்ணுவது இது தவறான எண்ணம்.
அல்லாஹ்விடமிருந்து நபிமார்கள் வந்தார்கள், தௌராத் கொடுக்கப்பட்டது, மேலும் வந்து அவர்களுக்கான மன்னு சல்வா கொடுக்கப்பட்டது, மேகங்கள் அவர்களுக்கு நிழலூட்டின, இன்னும் எவ்வளவு ஏராளம் ஏராளம்.
மேலும் இரண்டாவது பார்க்கலாம், தீவிர பெண்ணியம், அதாவது எக்ஸ்ட்ரீம் ஃபெமினிசம். பெண்கள் தான் எல்லாவற்றையும் பெற தகுதியானவர்கள், ஆண்கள் எதற்கும் தகுதியற்றவர்கள் என்று எண்ணுவது.
ஆனால் அவங்க எப்போதுமே என்ன செஞ்சாங்க? ஒரு முரட்டுத்தனமாக இருப்பது, குறை கூறுவது, அவருடைய தூதர்களுக்கு தொந்தரவு கொடுப்பது, அவர்களை கொலை செய்வது, எல்லா சேட்டைகளும் செய்தாங்க.
ஸோ மனிதர்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் சமரசம் செய்ய முயற்சிப்பார்கள் எப்போவுமே. ஆனால் அவர்கள் முழுமையாக நியாயமான ஒரு ஃபேர் அன்பயாஸ்டு தீர்வை வந்து அவங்களால் அடைய முடியாது.
அதே போன்று பாருங்க, முஸ்லிம் உம்மத்துக்கு அல்லாஹ் எவ்வளவு அருட்கொடைகளை என்று கொடுத்திருக்கிறான்.
மாறாக ஆணையும் பெண்ணையும் அவர்களை படைத்த உள்ளும் புற புறமும் அவர்களை அறிந்த அவர்களை படைத்த இறைவனால் தான், அல்லாஹுவால் தான் அவர்களிடம் உள்ள அனைத்து விவரங்களையும் முழுமையாக அடைய முடியும்.
ஆனா தொடர்ந்து கீழ்ப்படியாத தன்மையை தான் நாம் பார்க்க முடியுது முஸ்லிம் உம்மத்து மத்தியில. அதே பனி இஸ்ரவேலர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து மூன்றாவது ஒரு விஷயம் பாருங்க, அவர்களிடம் கல்வி இருந்தது, ஆனால் செயல்பாடு அமல் இல்லை.
மேலும் அவர்களுக்கான தீர்வை வழங்க முடியும்.
பனி இஸ்ரவேலர்கள் கல்வியை சுமந்த மக்களாக இருந்தார்கள், ஆனால் அவங்களுடைய உள்ளம் என்ன கடினமாக இருந்தது.
ஸோ இந்த ஆணும் பெண்ணும் அல்லாவிடமிருந்து வரக்கூடிய இந்த ஹிதாயத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்களுடைய வாதங்கள் முடிவடையும், அமைதியும் ஏற்படும், நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படும்.
ஏன்? அவர்கள் அதை அமல் செய்யவில்லை. இன்று நம் முஸ்லிம்கள் பார்க்கலாம் இல்லைங்களா, எவ்வளவு கல்வி அறிவு உடையவர்களாக இருந்தாலும் அதை அமல் செய்வதில்லை.
ஆகவே அது அல்லாஹ் அவன் அவனது வழிகாட்டுதலின் மூலம்தான் ஏற்படும்.
அடுத்து நான்காவது, வழிபாடுகளை ஒரு இயந்திரம் போல செய்வது, ஒரு கடமை என்று செய்வது, வெறும் சடங்காகவே வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் அவங்க கிட்ட இருந்தது.
என்னதான் மனிதர்கள் தீர்வு கொடுத்தாலும் அந்த தீர்வு முழுமையை ஆகாது. அந்த தீர்வில் நிறைய குளறுபடிகள் ஏற்படும். மனித மூளையால் அந்த தீர்வுகளை ஒருபோதும் எட்ட முடியாது.
பனி இஸ்ராயல்கள் வந்து காளை கன்றை வணங்கினார்கள்.
படைத்தவனுக்கு தான் தெரியும் தன் படைப்பின் பலவீனங்களும் பலங்களும்.
நமக்கும் வந்து தொழுகை, நோன்பு எல்லாமே இருக்கிறது. ஆனால் நாம் ஒரு நோக்கம் இல்லாமல் அவைகளை செய்து வருகிறோம் இல்லைங்களா?
ஸோ படைத்தவனுடைய கட்டளைகளை நாம் ஏற்று செயல்படும் போது, ஏவல்களை விட்டு விலகும் ஏவல்களை ஏற்று செயல்படும் போது, விலக்கல்களை விட்டு விலகும் போது நமக்கு அமைதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும்.
ஒரு சடங்கு போல செய்து வருகிறோம் என்று பார்க்கிறோம் இல்லைங்களா? அதனுடைய நோக்கம் என்ன? அதை நிறைவேற்றுவது.
நாம் இல்லை.
இன்றைக்கி பார்க்கலாம், ஜெண்டர் வார்ஸ்ன்னு ஏற்படுத்தி விட்டுருக்குறாங்க.
அடுத்து சமூக அழுத்தங்களாகட்டும், ட்ரெண்டுகளை பின்பற்றுவதாகட்டும், அவங்களுடைய பனி இஸ்ரேலுடைய தலைவர்கள் வழி தவறு வழி தவறலில் போனார்கள்.
ஆண்கள் பெண்களுக்கு இடையே ஒரு பகைமையை ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. நிறைய அதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது, அஜெண்டாக்கள். ஸோ வந்து அதிகார போர், உரிமை சண்டை, வீரம் மற்றும் சமத்துவம் பற்றிய விரிவான வாதங்கள் ஏராளமாக இருக்குது.
பின்வரும் மக்கள் தாங்களும் என்ன செஞ்சாங்க? அந்த பாவத்தில் கலந்து கொண்டார்கள். இன்று நம்மிடையும் இது இருக்கிறது இல்லைங்களா?
இதே ஜெண்டர் வார்ஸ் என்று சொல்லுவாங்க.
இது சரியானது என்று தெரியும், இருந்தாலும் என்ன செய்கிறோம்?
ஸோ இஸ்லாம் வந்து இது போன்ற ஆண் பெண் போர்களுக்கு, பகைமைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வை தருகிறது.
எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறாங்க என்று மாறுகிறோம். இது ஒரு தவறான ஒரு விஷயம்.
ஆண் மற்றும் பெண் ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள்.
அவர்கள் தங்களுடைய நபிமார்களை வஞ்சித்தார்கள், வார்த்தையை புரட்டினார்கள், புரட்டி பயன்படுத்தினார்கள்.
இருவருக்கும் உரிமைகள் இருக்கின்றன, இருவருக்கும் கடமைகள் இருக்கின்றன.
ராயினா என்ற வார்த்தையை தவறாக பயன்படுத்தி நபிகளாரை ஆஹ் கிண்டல் செய்தார்கள்.
அவர்களுடைய இயற்கையின்படி அவரவர் சக்திகளுக்கு ஏற்ப வேறுபட்ட பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
இது போலவே வெளிப்புறத்துல நல்ல வார்த்தைகளை அழகாக பேசுவது போல அவங்க நடிச்சாங்க.
குடும்ப பொறுப்பு, குழந்தை பராமரிப்பு, சமூக பாதுகாப்பு போன்றவைகள் இருக்கின்றன.
ஆனா உள்ளுக்குள்ள என்ன செஞ்சாங்க?
இரண்டு நபர்களுக்கும் நியாயமான உரிமைகளும் கடமைகளும் இருக்கின்றன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான்.
நபிகளாரை அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க வந்து கிண்டல் செய்தாங்க, டபுள் மீனிங் யூஸ் பண்ணாங்க.
நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல கூட நீங்கள் பார்க்கலாம்.
மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஆலிம்களை, சத்தியத்தை ஏவக்கூடிய ஆலிம்களை ஒரு பரிகாச மொழியில அவங்களை வந்து சாடுவது இன்றைக்கும் இருக்குதானே.
ஸோ இஸ்லாம் ஆண் பெண் இடையே பகைமை அல்லது போட்டி ஏற்படாமல் அன்பும் புரிந்துணர்வும் நிறைந்த வாழ்க்கையை முன்னெடுக்க சொல்கிறது.
இன்ஷா அல்லாஹ் சொல்லுவது, ஆனால் வந்து நிச்சயமாக அதை நான் செய்ய போவதில்லை என்ற எண்ணத்துல இன்ஷா அல்லாஹ் சொல்வது.
அல்லாஹுவின் முன் ஆண்களும் பெண்களும் சமமானவர்களாக இருக்கிறார்கள்.
வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, ஆனா அதற்கான நோக்கத்தை வந்து பூர்த்தி செய்வது.
அவங்கவுங்களுடைய துறைகளில் அவங்கவுங்க சிறந்தவர்களாக ஆக செயல்பட வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது.
ஆலிம்களை பரிகசிக்கக்கூடியவர்கள் இன்று வரை இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ஸோ ஜெண்டர் வார்ஸ்க்கான தீர்வும் இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாத்தால் தான் ஒரு அன்பு, கடமை உணர்வுடன் வாழ்வது, நியாயம், நீதியான ஒரு சொல்யூஷனை தர முடியும்.
சூரா பக்ரால பார்க்கலாம், அவங்களுடைய ஆலிம்களை கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் பாமர மக்கள். இன்று அதை தான் செய்கிறார்கள் இல்லைங்களா? ஆதாரத்தை கேட்காமல் ஒரு ஆலிம் சொல்லிவிட்டார், உடனே அதை கண்மூடித்தனமாக குரான் சுன்னா போல பின்பற்றக்கூடியவர்களை இன்றும் நான் பார்க்கலாம். அடுத்து அதிகமான கேள்விகள் கேட்பது. அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஓராவது வசனத்தை படித்து பாருங்க. சூரத்துல் பக்ரா. அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரு காளை கன்றை பலி, ஒரு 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 பசுமாட்டை பலி கொடுங்கள் என்று சொன்னான். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க? என்ன நிறம், என்ன வயசு என்று விசாரணைக்கு மேல விசாரணை உச்சத்துக்கு கொண்டு சென்றாங்க. இன்றைய முஸ்லிம்கள் பார்க்கலாம், சில நேரத்துல ஒரு தெளிவான விதியையே ஒரு இருபது பக்க கொஸ்டின் ஆன்சர் மாரி ஆக்கி விட்டுறாங்க. இதனால என்ன ஆகுது? உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இல்லாமல் போவது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, வசதிக்கேற்ப தனக்கு தோதுவாக இருப்பதை மட்டும் ஏற்றுக்கொள்வது மார்க்கத்துல. எண்பத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம் சூரத்துல் பக்ரால. அவங்க தங்களுடைய வேதத்தின் சில பகுதிகளை ஏற்றிக்கொண்டு சிலவற்றை என்ன செஞ்சாங்க? தவிர்த்தார்கள். இன்று நாமும் அப்படித்தானே, நோன்பு, ஹஜ்ஜு போன்ற ஆஹ், சில அம்சங்களை மட்டும் விரும்பி செய்து கொண்டு எது கஷ்டமான விஷயங்களோ, சுய கட்டுப்பாடு, நீதி, நேர்மையை பின்பற்றுவது, தனிநபர் ஒழுக்கம் போன்ற சில சிரமமான விஷயங்களை விட்டு விடுவது. ஈஸியானதை எடுத்து கொண்டு வந்தது, சிரமமானதை விட்டு விடுவது. துன்யாவுடைய அழகு அலங்காரங்கள் பின்னாடி முழுமையாக சாய்ந்து கொள்வது. தொண்ணூத்தாறாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்க்கலாம். நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற ஆசையுடன் அல்லாஹ்வே அவங்க மறந்து விட்டார்கள் என்ற துன்யாவின் பக்கம் முழுமையாக சாய்ந்து விட்டார்கள். இன்று நம்முடைய முஸ்லிம்களும் எப்படி இருக்கிறாங்க? துன்யா துன்யா என்று சம்பாதிக்க வேண்டும், மேம்படுத்த வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று துன்யாவுடைய கம்ஃபர்ட்டை மெயின் ஃபோக்கஸ் ஆக்கிட்டாங்க. மறுமையை புறந்தள்ளி விட்டார்கள்.
நாமெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அல்லாஹ் நம்மளை தண்டிக்க மாட்டான் என்ற பொய்யான நம்பிக்கை அவங்களிடம் இருந்தது பனி இஸ்ரவேலரிடம். எண்பதாவது ஆயத்தை நீங்கள் பார்க்கலாம். சில நாட்கள் மட்டுமே நாங்கள் நரக நெருப்பில் இருப்போம் என்று அவர்கள் நினைத்தார்கள். இன்று மாடர்ன் முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? நான் முஸ்லிம் என்ற பெயர் வைத்திருக்கிறேன், எனக்கு கஷ்டம் எதுவும் இருக்காது அப்படி என்று இருக்கிறார்கள். அப்படியே சொர்க்கத்துக்கு போய்விடுவோம் என்ற நினைப்பில் இருக்கிறார்கள். வெறும் அந்த பெயரை வைத்துக் கொள்வது அல்ல சகோதரின் நோக்கம், மாறாக அதன்படி வாழ்க்கையை வாழ வேண்டும். அவர்கள் சனிக்கிழமையில் நீ மீன் பிடிக்கலாமா என்று வெள்ளிக்கிழமை என்ன செய்யாங்க, வலை போட்டாங்க, சனிக்கிழமையில எடுத்து போட்டார்கள். இந்த நாமும் என்ன செய்கிறோம்? ஹலால் சான்றிதழ் இருக்கா என்ற கடையின் பெயரை மட்டும் பார்க்கிறோம். ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஊழியருடைய நிலைமையை பார்க்க மறந்து விடுகிறோம். எப்போதும் அவங்க தங்களுடைய தூதர்களிடம் என்ன செய்வாங்க, ஏன் ஏன் என்று பல கேள்விகளை எழுப்பி சிரமத்தை கொடுத்தார்கள். ஆனால் இன்று நம்ம பார்க்கலாம் இல்லையா, ஒரு ஃபத்வா நமக்கு எதிராக வந்துவிட்டால் உடனே என்ன செய்வது? உடனே கமெண்ட் செக்ஷனை ஃபுல்லா ஃபுல்லாகிறது. ஏன், எதற்கு, அது இது என்று. இது அந்த கீழ்ப்படியாமையை காட்டுகிறது. அதிகமாக ஆர்குமெண்ட் செய்வது ஆலிம்களிடம். சூரா பக்ரா வெறும் வரலாறுகளை சொல்லிட்டு போற ஒரு அத்தியாயம் இல்லை சகோதரி, மாறாக ஏராளமான படிப்பினைகள் இருக்கு. எப்படி இன்று முஸ்லிம்கள் வந்து ஜானுக்கு ஜான் முழனுக்கு முழம் யூத கிறிஸ்தவர்களை வழித்தவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. அதை கொண்டு நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும், நம் வாழ்க்கையை மாற்ற வேண்டும், இஸ்லாத்தை உறுதியாக பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் நாம் செயல்பட வேண்டும்.